3 point number 5370. Wait பண்ணு, வெயிட் பண்ணு. ஹவுஸ் பிளேயர் வெளில போயிருங்க. லைன் நம்பர் உட்காரு. ரைட்டா.
இச்சிகாமலப்பட்டி 5, கோவிலூர் 1. Favour of Ichikamalapatti.
இதனைத் தொடர்ந்து சின்ன சூரியூர் செம்பட்டு, உங்களுக்கு இதுவே இறுதி அழைப்பு. உள்ள வந்துருங்க. செகண்ட் ரைடாப்பா. மன்னிக்கவும், சிறிய தடுமாற்றம். Third raid.
டச்சுனே.
First half 2 time out over. Ichikkamalampatti no more time out.
பீனு போடணுமா? இந்த ரவுண்டு முடிய ஆல்ரெடி டைப் பண்ணி ஓடி அடுத்த ரவுண்ட்லேருந்து மாற்றிக்கலாம்.
யாரியா?
ஏதோ பீனு போடணுமா? எம்எஸ்
எதில் எம்எஸ்?
தான் கோயில். ப்ரோ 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 சார்ஜர் மட்டும் எடுத்துங்க. ரெண்டு நிமிஷம் தூக்கி போட்டு தூக்கி போடுங்க.
யாரு?
கபடி நம்ம வசதியாக உட்காந்து அதை தூக்கி போட்டோம்னா அதில் உட்காந்து
சார்ஜ் ஏறலையே.
போடு கொஞ்ச நேரத்தில் ஏறும்ல.
ஏறலையா?
பாரியா சார்ஜ் ஏறினா ஏற்ற
அவுட் பிளேயர் எல்லாம்
ஒன்றுமே ஏறல.
First half 2 time out over Kovilur.
ஏறல தானே?
ஏறல பாய்.
ரெட்டில் தான் இருந்துச்சு.
ஆ,
அங்கே தான் இருந்துச்சு.
சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமோ?
எல்லாத்துக்கும் ஒரே சுவிட்ச் தானே?
கொஞ்சம் டிஸ்பிளேல ஸ்கோர் தெரியல, கொஞ்சம் அது என்னன்னு பாருங்க.
ப்ரோ, கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்கு, அதை ஆன் பண்ணுங்க.
கீழே சிவப்பு
கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்காங்க பாய். எனக்கு எப்படி பாய்? நான் ஆன் பண்ணுறேன். இது பாய், இல்லை, கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்கும் ப்ரோ, அதில் ரெட் கலர் லைட்டு கிட்ட லைட்டு மாறிடுச்சா? ஆ, okay bro.
MS Senthil brother சார்பாக இச்சிக்காமலப்பட்டி 14 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் கோவிலூர் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சின்னசூரியூர் செம்பட்டு, அதனைத் தொடர்ந்து காந்தலூர் தொடையூர். கொஞ்சம் எல்லா டீமும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
செயினை கழட்டு.
செம்பட்டு சுண்ணசீருயிர் இதோ எங்களது அழைப்பினை ஏற்று செம்பட்டு அணியினர் வந்துவிட்டனர். சின்ன சூரியர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, நீங்கள் தான் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தீங்க. அதனைத் தொடர்ந்து காந்தலூர் தொடையூர் கொஞ்சம் ரெடியாக இருங்க. அதனைத் தொடர்ந்து நரியப்பட்டி உடையாளிப்பட்டி தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதுதான்
ஜெர்சி நம்பர் 13 பாயிண்ட் தொட்டா தொடையூர் ஜெர்சி வழங்கும் 500.
தம்பி சின்ன சூரியர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடியும் தருவாயில் உள்ள காரணத்தினால்.
கோவிலூர் அணியினருக்கு third raid.
Third raid Kovilur. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
ஜெர்சி நம்பர் 13 அயனி துண்டருக்கு வந்து வாங்கிக்கப்பா.
சின்ன சூரியர் கொஞ்சம் உள்ள வாங்க, அப்புறம் வந்து இங்கே வந்து ஷூ கட்டுறேன் அது கட்டுறேன்லாம் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். உங்களுக்கு ரொம்ப நேரமாக முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் தான் காலேஜ் போகணும்னு சொன்னீங்க.
இரு அணிகளும்
அதனைத் தொடர்ந்து காந்தலூர் தொடையூர் கொஞ்சம் தயார் நிலையில் இருங்க. இந்த அண்ணன் தம்பி கோகுலு உனக்கெல்லாம் ரொம்ப முன்னாடியே சொல்லிட்டேன், சொந்த பந்தம்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு. ஷூவை கட்ட இங்கே உள்ளே தான் வரக்கூடாது, அங்கேயே கட்டிட்டு ப்ராப்பராக வாங்கி காந்தலூர்லேருந்தே கட்டிட்டு வரலாம். Second half fight first time out.
நனைஞ்சிருச்சா? தூக்கம் நனைஞ்சிருச்சா?
MS Senthil brothers 19, அதனை எதிர்த்து விளையாடும் கோவில் 5.
தூக்கம் கலைஞ்சிருச்சா? அது முழுசா வந்தால கிடையாது இதுக்கு. விஷப்ப இல்லை பனிமலை நிப்பாட்டுறாங்க இதில் பைக்கு.
Last 3 minutes more. Ichi Kamalapatti 20, Kovilur 5. சின்ன சூரியூர் தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, உங்களை எதிர்த்து விளையாட வேண்டிய செம்பட்டு அணி தயாராக இருக்கு. அதனைத் தொடர்ந்து காந்தலூர் தொடையூர், அதனைத் தொடர்ந்து நரியப்பட்டி உடையாளிப்பட்டி. 3 ரெண்டு அறிவிச்சாச்சு. எல்லாரும் கொஞ்சம் ரெடியா இருங்க.
இச்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு third raid. Do or die.
Third raid. ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். தம்பி சின்ன Suriyur Kovilur second half 2 time out over, no more time out.
சின்ன சூரியர் கொஞ்சம் உள்ள வாங்க தம்பி, உங்களை ரொம்ப நேரமா சொல்லிட்டேன். ஆஃப் நட்டு ரெடியா நிக்கிறாங்க, ஷூவெல்லாம் கட்டிட்டு. நீங்க தான் என்ன உள்ள வரல. கண்டிப்பாக 5 நிமிஷம் கொடுக்குற மாதிரி இருக்கு, அப்புறம் பார்த்துக்கோங்க. Last 1 minute. சின்ன சூரியூர், சின்ன சூரியூர் இந்த ஒரு நிமிடத்துல ஆடுகளம் புகாவிட்டால் செம்பட்டு அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. உங்களை எப்போ எவ்வளோ நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.